அபாயங்கள் வருவதற்கு சந்தர்ப்பம் இருக்கிறது. முதுமை அடைந்து போவதும், பிரஷரால் பாதிக்கப்படுவதும், சீனி நோய் வருவதும், இன்னும் பல வகையான அபாயங்கள் மனிதனுக்கு வரக்கூடும். அந்த அபாயங்களினால் மனிதன் மிகவும் உற்சாகமாக செயற்படுகின்ற திறனையும் இழந்து விடுவான். இது நாங்கள் எல்லோரும் அவதானிக்கின்றோம். எந்த அபாயத்தையும் மனிதன் இடைநடுவே சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. இதுவும் மனிதனுடைய ஆசைகள், எதிர்பார்ப்புகள், லட்சியங்கள் நிறைவேறாமல் போவதற்கு முக்கியமான காரணங்களில் இவைகளும் முக்கியமான காரணங்களாக இவைகளும் இருக்கின்றன. எனவே நிலைமை இப்படி இருக்கும் போது வரையறுக்கப்பட்ட ஆயுள், வரையறைக்கு அப்பாற்பட்ட ஆசைகள், இடைநடுவே பல சந்தர்ப்பங்களில் சந்திக்கக்கூடிய அபாயங்கள், இந்த சூழ்நிலை இருக்கின்ற போது ஒரு புத்தி உள்ள மனிதன், அறிவுள்ள மனிதன் என்ன செய்வான் என்பதனை சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிந்திக்க விட்டு விட்டார்கள். இதனை பற்றி விரிவாக வேறு எதுவும் விளக்கம் சொல்லவில்லை. ஆனால் நாங்கள் என்ன புரிந்து கொள்கிறோம்? இந்த ஹதீஸினூடாக என்ன புரிந்து கொள்கிறோம்? எங்களுக்கு அல்லாஹு தாலா இந்த ஆயுளை ஒரு முதலீடாக தந்திருக்கிறார். இந்த ஆயுள் என்ற முதலீட்டை வைத்துக்கொண்டு நிறைய ஆசைகளும் நிறைய லட்சியங்களும் நிறைய எதிர்பார்ப்புகளும் இருந்தாலும் கூட எங்கள் எல்லோருக்கும் தெரியும், இவை அனைத்தையும் எங்களால் நிறைவேற்ற முடியாது. எனவே என்ன செய்ய வேண்டும்? இந்த ஆசைகளில், இந்த எதிர்பார்ப்புகளில், இந்த லட்சியங்களில் முதன்மைப்படுத்தி காண வேண்டும். எதற்கு முதல் முக்கியத்துவம் கொடுப்பது, எதற்கு இரண்டாவது முக்கியத்துவம் கொடுப்பது, எதற்கு மூன்றாவது முக்கியத்துவம் கொடுப்பது என்று முதன்மைப்படுத்தி பார்ப்பதுதான் ஒரு அறிவுள்ள மனிதன் செய்யக்கூடிய வேலை என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனூடாக சொல்கின்றார்கள். அதாவது ஒரு குறைந்த தொகை பணத்தோடு சந்தையில் இறங்குகின்ற ஒரு மனிதன் நிறைய பொருட்கள் சந்தையில் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்த போதிலும் கூட தன்னிடம் இருக்கின்ற காசை பார்த்து, முதலை பார்த்து, இதனால் எதனை வாங்கலாம், எனக்கு எது ஆக முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதனை பார்த்துத்தான் கொள்வனவு செய்வான். இதுதான் ஒரு சரியான புத்தியுள்ள மனிதனுக்கு அடையாளம். அதே போன்றுதான் வரையறுத்து தரப்பட்டிருக்கிற இந்த ஆயுளில் நான் எதனை சாதித்துக் கொள்ள வேண்டும், எது ஆக முதன்மையானது, எது இரண்டாவது மூன்றாவது நான்காவது முக்கியத்துவம் வாய்ந்தது என்று பார்த்து அதற்கேற்ப தன்னுடைய வாழ்க்கையை கொண்டு செல்பவன் தான் உண்மையிலேயே ஒரு நல்ல சரியான அறிவுள்ள புத்தியுள்ள மனிதன் என்ற கருத்தை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸினூடாக எங்களுக்கு உணர்த்துகின்றார்கள். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதனை பொறுத்தவரையில், நான் muslim என்று மட்டும் சொல்லவில்லை, ஒரு மனிதனை பொறுத்தவரையில் ஆக முக்கியமாக முதன்மையாக அவன் பார்க்க வேண்டிய விஷயம் இந்த உலகத்துக்கு ஒரு கடவுள் இருக்கிறானா? இந்த உலகம் முடிந்ததன் பிறகு உண்மையில் இன்னொரு வாழ்வு தோன்றுவது திட்டவட்டமானதுதானா என்ற இந்த இரண்டு ஆக முக்கியமான உண்மைகள் பற்றியும் மிக திட்டவட்டமான முடிவுக்கு ஒரு muslim, ஒரு மனிதன் வந்துவிட வேண்டும். இதுதான் ஒரு muslim, ஒரு மனிதன் முதலாவது விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம். ஒரு சந்தேக மனப்பான்மையோடு, ஒரு வகையான தடுமாற்ற நிலையோடு வாழ்ந்துவிடக்கூடாது. அல்லாஹ் இருக்கிறான் என்பது எவ்வளவு தூரம் எனக்கு உறுதி? நான் மரணித்ததன் பிறகு இன்னும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பது எவ்வளவு தூரம் உறுதி? இந்த உலகத்தில் மரணம் வருவதற்கு முன்னால் இந்த உலகத்துக்கு பிறகு இன்னும் ஒரு உலகம் இருக்கிறது. இந்த உலகத்துக்கு அப்பால், இந்த பௌதீக உலகுக்கு அப்பால் இன்னும் ஒரு உலகம் இருக்கிறது என்பது எங்களுடைய பௌதீக கண்களுக்கு மறைந்திருக்கிறது. கடைசி நிமிஷத்தில் சக்கராத்துடைய வேதனையின் போது அந்த உலகு எனக்கு கண்கூடாக தெரியும். அந்த நேரத்தில் பச்சாதாபப்பட்டு, கவலைப்பட்டு, அநியாயம் என்று நினைத்து இவ்வளவு காலத்தை வீணாக கழித்து விட்டேனே என்று எண்ணுவதில் ஒரு 5% புண்ணியம் இல்லாமல் போகும். அதை போன்ற ஆக பெரிய நஷ்டம் இதன் பிறகு மனிதன் ஒரு நாளும் அந்த நஷ்டத்தை தாங்க முடியாத ஒரு நிலைதான் அவனுக்கு ஏற்படும். எனவே இந்த இரண்டு உண்மைகள் பற்றியும் மிக உறுதியான முடிவுக்கு ஒரு muslim, ஒரு மனிதன் கண்டிப்பாக வர வேண்டும். இது எங்களுடைய வாழ்க்கையில் ஆக முதன்மைப்படுத்த வேண்டிய ஒரு விஷயம். ஏன் நான் இதனை சொல்கின்றேன் என்றால், எங்களுடைய வாழ்க்கையை ஒரு முறை திருப்பி பாருங்கள். மார்க்கத்துக்கும் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கும் எங்களுக்கும் இடையில் நீண்ட ஒரு இடைவெளி இருக்கும். எங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலும் சரி, பொருளாதார வாழ்க்கையிலும் சரி, சமூக நடத்தையிலும் சரி, அடுத்த மனிதர்களோடு உறவு வைப்பதிலும் சரி, அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக நான் என்ன உழைக்கின்றேன் என்று பார்த்தாலும் சரி, இதிலெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு இடைவெளி எங்களுக்கும் எங்களுடைய மார்க்க வாழ்வுக்கும் இடையில் இருக்கும். என்னுடைய குடும்பத்தில் அல்லாஹ்வுக்கு மாற்றமான செயல்கள் நிறைய இருக்கும். என்னுடைய சமூக வாழ்க்கையில் அல்லாஹ்வுக்கு மாற்றமான செயல்கள் நிறைய இருக்கும். இதற்கெல்லாம் என்ன அடிப்படை காரணம்? ஏன் அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு ஏற்ப என்னுடைய வாழ்க்கையை நான் கொண்டு வரவில்லை? அடிப்படையான காரணம் நம்பிக்கையில் இருக்கிற குறைபாடு, பலவீனம். மற்ற எல்லா காரணங்களுக்கு முன்னால் முதல் அடிப்படை நம்பிக்கையில் இருக்கிற பலவீனம்தான் மிக பெரும் காரணம். மறுமையினால் நான் மரணித்ததன் பிறகு இன்னும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அந்த வாழ்வு மிகவும் நிரந்தரமானது, இனி மரணம் இல்லை என்று சொல்கின்ற வாழ்வு அது என்று உறுதியாக நம்பிய மனிதன் நிச்சயமாக மற்ற அனைத்தையும் விட முக்கியத்துவம் கொடுப்பான் அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு. அந்த வாழ்வுக்கு தயாராகுவதற்கு மிக அடிப்படையான முக்கியத்துவத்தை கொடுப்பான். நாங்கள் அப்படி கொடுக்கிறோமா என்று பார்த்தால் அதில் நிறைய குறைபாடுகள் எங்களுக்கு மத்தியில் இருக்கும். இந்த உண்மையை ரசூலுல்லாஹ் சொன்ன இந்த உண்மையை இயல்பாக நாங்கள் ஏற்றுக்கொண்டிருந்தாலும் கூட எல்லோரும் ஏற்றுக்கொள்வோம், மனிதனுக்கு ஒரு குறிப்பிட்ட வரையறுக்கப்பட்ட வாழ்நாள் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாழ்நாளை விட அதிகமான ஆசைகளும் லட்சியங்களும் நிறைவேற்ற வேண்டும் என்ற தேட்டங்களும் மனிதனுக்கு மிக அதிகம் என்று எங்கள் எல்லோருக்கும் தெரியும். அப்படி இருந்தும் கூட நாங்களே அந்த தேட்டங்களை, அந்த லட்சியங்களை, அந்த ஆசைகளை நிரல்படுத்தவில்லை. இதுதான் முதலாவது, இது ரெண்டாவது, இது மூன்றாவது என்று ஏன் நிரல்படுத்தவில்லை? அடிப்படை காரணம் நிச்சயமாக இந்த நம்பிக்கையில் காணப்படுகின்ற பலவீனம்தான் அடிப்படை காரணம். எனவே ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் அவன் மிக முக்கியமான கவனத்துக்கு வர வேண்டும். என்னுடைய நம்பிக்கையை பொறுத்தவரையில் நான் எங்கே இருக்கிறேன்? அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், மறுமை நாள் ஒன்றிருக்கிறது என்ற உண்மைகளை படித்து விளங்கி உள்ளத்தில் ஆழ பதிகின்ற அளவுக்கு எந்த முயற்சியை நான் செய்திருக்கிறேன் என்பது முதலாவது யோசிக்க வேண்டிய விஷயம். இரண்டாவது யோசிக்க வேண்டிய விஷயம், எனக்கும் அந்த நம்பிக்கையின் பிறகு எனக்கும் அல்லாஹ்வுக்கும் இருக்கிற தொடர்பை உறுதிப்படுத்துகின்ற இடம்தான் வணக்க வழிபாடுகள். தொழுகையோ, நோன்போ, ஹஜ்ஜோ, ஜக்காத், இந்த நான்கும் அல்லாஹ்வுக்கும் எனக்கும் இருக்கிற தொடர்பை மிகவும் வலுப்படுத்துகின்ற நான்கு விஷயங்கள். இந்த நான்கு விஷயங்களையும் நான்கு கடமைகளை பொறுத்தவரையிலும் எனக்கும் அந்த நான்கு கடமைகளுக்கும் இருக்கின்ற உறுதியான தொடர்பு என்னது, உயிரோட்டமான தொடர்பு என்னது என்பது இரண்டாவது நாங்கள் சிந்திக்க வேண்டிய விஷயம். மூன்றாவது விடயம்தான் எங்களுக்கும் பாவங்களுக்கும் இருக்கிற தொடர்பு. எவ்வளவு தூரம் அல்லாஹ் தடுத்தவைகளை விட்டு நாங்கள் தூரமாக வாழுகின்றோம். முதலாவது சிறுக்கிலிருந்து ஆரம்பித்து பெரிய பாவங்களுக்கு வந்து இவற்றை விட்டு எவ்வளவு தூரம் நாங்கள் தூரமாக வாழுகிறோம். இப்படி ஒரு மனிதன் இந்த அடிப்படை விஷயங்களை நிரல்படுத்தித்தான் இந்த வாழ்க்கையை, வரையறுக்கப்பட்ட வாழ்நாள் கொண்ட இந்த வாழ்க்கையை அவன் கொண்டு செல்ல வேண்டும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், எந்த மனிதனுக்கு அல்லாஹ் 60 வயது வரையில் வாழ கொடுத்தானோ ஃபகத் ஆதரஹு, அல்லாஹ் அவனுக்கு நியாயமான காலங்கள் வாழ கொடுத்து விட்டான். இனி அவன் நியாயப்படுத்தி காட்டுவதற்கு எதுவும் கிடையாது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். என்ன காரணம்? இந்த குறிப்பிட்ட 60 வருட வாழ்நாளில் அவன் எவ்வளவு அனுபவங்களை பெற்று படித்து விளங்கி தன்னுடைய உடம்போடு உள்ளத்தோடு குடும்பத்தோடு சமூகத்தோடு சம்பந்தப்பட்ட நிறைய அனுபவங்களை தேடியிருப்பான். இனி அவன் வேறு நியாயங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவனாக வாழ்வதற்கு அந்த குறிப்பிட்ட ஆயுள் காலமே போதுமானது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த வகையில் தான் இந்த ஹதீஸின் ஊடாக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன அல்லாஹு தாலா எங்களுக்கு முதலாக தந்திருக்கிறான், அதனை நாங்கள் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதனை இந்த ஹதீஸ் ஊடாக உணர்த்தினார்.